சாலமோனை பாருங்க. சாலமோன் ஜெபிக்கிறான். கிபியோனிலே கர்த்தர் சாலமோனுக்கு ராத்திரியில் சொப்பனத்திலே தரிசனமாகி, நீ விரும்புகிறது என்னிடத்தில் கேள் என்று தேவன் சொன்னார். நீ என்ன விரும்புறியோ அதை கேளு அப்படி சொன்னார். ஏன்னா நம்ம விரும்புறதை தர்றதுல அவர் ஆர்வமா இருக்கிறார். நீ என்ன விரும்பினாலும் நான் உனக்கு தர்றேன்னு சொல்றார். நீங்கள் கேட்டுக்கொள்கிறது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். என் நாமத்தினால் நீங்கள் எதை கேட்டுக்கொண்டாலும் அதை நான் உங்களுக்காக செய்வேன்னு சொல்றார். பாருங்க, நீங்க கேட்கறதுல ஆண்டவர் ஆர்வமா இருக்கிறார்ன்றதை தெரிஞ்சுக்கோங்க. நீங்க கேளுங்க, நிறைய கேளுங்க அவர்கிட்ட. உடனே அவன் கேட்கிறான், எனக்கு ஞானமும் உணர்வுள்ள இருதயத்தை தாங்கன்னு கேட்கிறான். ஆண்டவர் ரொம்ப சந்தோஷமாயிட்டார். அவனுக்கு ஞானமும் உணர்வும் உள்ள இருதயத்தை தந்தது மாத்திரம் இல்லை, நீ கேளாத ஐஸ்வர்யத்தை, நீ கேளாத மகிமையை நான் உனக்கு தரேன்னு சொல்றேன். ஏன்னா இதெல்லாம் முக்கியம் தேவனுக்கு தெரியும். இவன் கேட்கலன்னா கூட ஐஸ்வர்யம் ரொம்ப முக்கியம்னு ஆண்டவருக்கு தெரியும். அதனாலதான் நீ கேட்கலன்னா கூட கேட்டதை மட்டுமின்றி கேளாததையும் தருகிற தேவனாக அதை அவர் தருகிறார். அது தந்து இது வரைக்கும் இப்படி யாருமே இருக்க மாட்டாங்க அப்படி சொல்றார். நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் விரும்புகிறதற்கும் மிகவும் அதிகமாய் கிரியை செய்கிற தேவன். சாலமோன் கிட்டது வெறும் ஞானம் மட்டும்தான். ஆனா தேவன் அவனுக்கு தந்தது பாருங்க, செல்வத்தையும் தர்றாரு, மகிமையும் தர்றாரு, அவனுக்குரிய கனத்தை கொடுக்கிறாரு. தேவன் நல்ல தேவன். தேவன் ஒரு மனுஷனுக்கு ஆசீர்வதிச்சாருன்னா எப்படி இருக்கும்? ஆபிரகாமுடைய வேலைக்காரன் ஆபிரகாம் பத்தி சொன்னான், கர்த்தர் என் எஜமானனை மிகவும் ஆசீர்வதித்திருக்கிறார், அவர் சீமானாய் இருக்கிறார் என்று சொன்னான். எப்படி சாலமோன் வாழ்க்கையில பாக்குறோம், தேவன் சாலமோன் ஆசீர்வதிச்சார். சாலமோனுடைய சாப்பாடு எப்படி இருந்தது? நாள் ஒன்றுக்கு சாலமோனுக்கு செல்லும் சாப்பாட்டு செலவு முப்பது மரக்கால் மெல்லிய மாவும் அறுபது மரக்கால் மாவும் கலைமான்களையும் வெளிமான்களையும் வரையாடுகளையும் கொழுமையான பறவைகளையும் தவிர கொழுக்கப்பட்ட பத்து மாடுகளும் மேய்ச்சலிருந்து வந்த இருபது மாடுகளும் நூறு ஆடுகளுமாம். இதுதான் சாலமோனுடைய ஒரு நாள் சாப்பாடு. நாள் ஒன்றிற்கு சாலமோனுக்கு செல்லும் சாப்பாட்டு செலவு அப்படின்னா இவ்வளத்தையும் ஒரே ஆள் சாப்பிட்டான்னு அர்த்தம் கிடையாது. அவ்வளவு பேர் சாப்பிட்டுருக்காங்க. அவங்க அரண்மனையில அந்த அவனுடைய கூட உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய பந்தியில ஒவ்வொரு நாளும் அவ்வளவு பேர் சாப்பிட்டுருக்குறாங்க. தேவன் அப்படி ஆசீர்வதித்தார் பாருங்க, ஒரு குறைவும் இல்லாம. சாலமோனுடைய சொத்து எப்படிப்பட்டதா இருந்தது? ராஜாவாகிய சாலமோனுக்கு இருந்த பான பாத்திரங்களில் எல்லாம் பொன்னும் லீபனோன் வனம் என்கிற மாளிகையின் பனிமுட்டுகள் எல்லாம் பசும் பொன்னுமாயிருந்தது. ஒன்றும் வெள்ளியினால் செய்யப்படவில்லை. சாலமோனின் நாட்களில் வெள்ளி ஒரு பொருளாய் எண்ணப்படவில்லை. எருசலேமிலே ராஜா வெள்ளியை கற்களைப் போலவும் கேதுரு மரங்களை பள்ளத்தாக்குகளில் இருக்கிற காட்டத்தி மரங்களைப் போலவும் அதிகமாக்கினான். தான் சாலமோனுடைய சொத்து. சாலமோனுக்கு வாகனங்கள் இருந்துச்சா? தேவனுடைய ஆசீர்வாதத்துல வாகனங்கள் உண்டா? வாகனங்கள் உண்டு. சாலமோன் ரதங்களையும் குதிரை வீரரையும் சேர்த்தான். அவனுக்கு ஆயிரத்தி நானூறு ரதங்கள் இருந்தது. ஆயிரத்தி நானூறு பென்ஸ் கார் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. அப்படிதான் அந்த காலத்துல ரதங்கள். பன்னீராயிரம் குதிரை வீரரும் இருந்தார்கள். அவைகளை ரதங்கள் வைக்கும் பட்டணங்களிலும் அவர்களை எருசலேமில் தன்னிடத்திலும் வைத்திருந்தான். எகிப்திலிருந்து வந்த ஒவ்வொரு ரதத்தின் விலை அறுநூறு வெள்ளிக்காசும் ஒவ்வொரு குதிரையின் விலை நூற்றி ஐம்பது வெள்ளிக்காசுமாய் இருந்தது. இந்த பிரகாரமாக ஏத்தியரின் ராஜாக்கள் எல்லாரும் சீரியாவின் ராஜாக்களும் அவர்கள் மூலமாய் கொண்டு வரப்பட்டது. இப்படிதான் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்குது. கர்த்தருடைய ஆசீர்வாதம் வரும்போது ஒரு மனுஷன் இப்படித்தான் ஆசீர்வதிக்கப்படுறான் பாருங்க. அவனுடைய வாகனம், அவனுடைய சாப்பாடு, அவனுடைய சொத்து. இன்னும் பேதுரு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார், எங்க வலைய போடணும், எங்க வலைய போட்டா நிறைய மீன் கிடைக்கும் கற்றுக் கொடுத்தார். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சா என்ன நடக்கும்ன்றதை பேதுரு கற்றுக் கொடுத்தார். வலைய போட சொன்னா வலைய போடுறான், தூண்டில போட சொன்னா தூண்டில போடுறான். இப்படி தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படிதல் உள்ள ஆசீர்வாதத்தை அவனுக்கு கற்றுக் கொடுத்தார். சகேயுவுக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். அது வரைக்கும் அவன் வெறும் பணத்தாசை பிடிச்சவன் தான். ஆனா ஆண்டவர் அவனுடைய வீட்டுக்கு வந்தபோது அவன் எல்லாத்தையும் கொடுக்கிறவனாக மாறினான். சம்பாதிக்கிறதுல மட்டும் இல்லை, கொடுக்கறதுல உள்ள சுகத்தை சகேயுவுக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். உங்களுக்கும் ஆண்டவர் இன்றைக்கு கற்றுக் கொடுக்க ஆயத்தமா இருக்கிறார்.